யாழ்ப்பாணம் பூநகரி சித்தங்குறிச்சியை பிறப்பிடமாகவும் Germany லூசான்ஹீடை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தம்பு தியாகராஜா அவர்கள் இருபத்தி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற தம்பு பொன்னு தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற கணபதி பிள்ளை மகேஸ்வரி தம்பதிகளின் மூத்த மருமகனும், நல்லம்மா அவர்களின் அன்பு கணவரும், அனுஷியா, அனுரா, அனிதா ஆகியோரின் அன்பு தந்தையும், ஆந்திரியாஸ், இளங்கோ, இளையராஜா ஆகியோரின் அன்பு மாமனாரும், மியா மரியா, நிமல் யுவேஸ் ஆகியோரின் அன்பு பேரனும், காலம் சென்ற ரத்தினசிங்கம், லோகராசா, சந்தானலட்சுமி ஆகியோரின் அன்பு சகோதரரும், கனகாம்பிகை, தேவி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், காலம் சென்ற சிகராசசிங்கம், ராஜேஸ்வரி, கந்தையா, யோகேஸ்வரி, கனகசுந்தரம், புவனேஸ்வரி, ராசலிங்கம், குமனேஸ்வரி, பத்மநாதன், வங்களேஸ்வரி, சச்சிதானந்தன், புஷ்பேஸ்வரி, ஜெகநாதன், நவனேஸ்வரி, தயாபரன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் சகலரும் ஆவாரும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.